பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வேதம் கூறுகிறது, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அக்டோபர் ஒன்றாம் தேதி இன்று மாதத்தின் முதல் நாள். இந்த மாதம் பிறக்கிறது. பிறக்கின்ற இந்த மாதம் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. உங்களுடைய குடும்பங்களில் சமாதானம் திளைப்பதாக. வறுமையிலிருந்து விடுபடுவீர்களாக. செல்வத்தில் திளைப்பீர்களாக. எந்த குறைவும் இல்லாமல் நிறைவோடு வாழ்வீர்களாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஒரு வாக்குத்தத்தம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். உங்களுடைய பாரங்கள், உங்களுடைய மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். குடும்பத்தில் பணப்பிரச்சனையா, வறுமையா, கஷ்டமா, வேலையின்மை பிரச்சனையா, நோயா, வேறு ஏதாவது வேலையில் பிரச்சனைகளா, உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் மேல் உங்களுடைய பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் மேல் உங்களுடைய விசுவாசத்தை வையுங்கள். கர்த்தர் மேல் உங்களுடைய விசுவாசத்தை வையுங்கள், உங்களுடைய விசுவாசம் வெற்றி அடையும். என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். என்னுடைய நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நீங்கள் அவரிடம் உங்களுடைய உதவிகளை கேளுங்கள், மன்றாட்டுக்களை வையுங்கள். கர்த்தர் உங்களுடைய குரலுக்கு செவி கொடுப்பார். எதை பற்றியும் கவலை கொள்ளாதீர்கள். கர்த்தர் நீங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கமும் இடப்பக்கமும் இருந்து அவர் பாதுகாப்பார். உங்கள் தலைமையிலிருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.